தாயே ஒன்னா உள்ளாளுமே வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? தாயி எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. இல்ல மத்தனி சாணம் ஏறி முளைஞ்சிருக்குது. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுது, நவுந்து போயிடுது. விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இங்க வா, இங்க நில்லு, விட தேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மனம் கொண்டா சொல்றேன், புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிறியா தாயி? உத்து போட்டுன்ற பாட்டி அரண்மனை ஆண்டு போடலாம். புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு அலங்கோலத்தில் நிக்குது. அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து அத்தனைக்கு பாடம் கப்பிச்சுட்டு பட்டிக்கு பேர் வாங்கி போடலாம் என்ற பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வாரம் புரியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முளை செலுத்தி முளை திருப்பி வாங்கிட்டு ஆத்து விட்டு தாண்டி வந்தியா? ஆத்து விட்டு தாண்டி வந்து நீ அடையாளம் போட சொல்ற. நானும் ஆத்தோரத்தில் நிக்கிறவன் தான். புரிஞ்சுதா? விடை எப்படி தர்றேன்னு பாத்துக்க, கவலைப்படாதியாயா. போனா முடியாத முடிச்சு கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொஞ்சம் முளை செலுத்தி முளை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே விட கொடுக்கணும். புரிஞ்சுதா? அடியா தொழில் முறைக்கு இன்னும் கொஞ்சம் கூட வர்றேன், இன்னும் கொஞ்சம் உஷாரா புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? பட்டியல இன்னைக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. அந்த ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி குடு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற என் அடியான்னு சொன்னது போகாது. புரிஞ்சுதா? சித்தம் பேச்சு ஒண்ணும் கலங்க வேண்டாமா. ஆனா விட்ட மாட்டேன், விட்டா மாட்டேன்.
சரி.
போட்டதை இழுத்து போடலாம். புரிஞ்சுதா? போட்டதை வாங்கி போடலாம். அதுக்கப்புறம் அவன் பேசிக்கலாம். மத்ததை விட்டுரு போ. தொழில பெருக்கி கொடுத்தாச்சு, இன்னும் பெருக்கோ உஷாரா புடிச்சுக்கோ. இல்லத்துக்குள்ள தீராத குறைக்கு உத்தரவு போடுறேன்.
சரி.
திருவிழாக்குள்ளார சேதி வந்து போ. நல்ல சேதி வந்து இந்த பட்டியல் சொல்லும்.
சரி.
தள்ளி நின்றா டேய்,
இன்னைக்கு பிறந்த நாள் அப்பா ஆசை.
மயக்கிறான்டா, மயக்கிறான் மயக்கிறான் மயக்கிறான். என்னைய கருப்பனுக்கு பிடிச்சது இல்லையா? இதை கொண்டு போய் போட்டா அப்பா அப்படியே அடங்கி போயிடுவா. அப்படி அடங்கினா சந்தோஷத்துல சொல்றேன், குளிர்ந்து போயிடுவா அப்படி அப்படின்னு வந்து என்ன வேணும்? அமையணும் அமையணும், நல்லபடியா இருக்கோடு.
அவங்க ஆசை.
முடிச்சு கொடுத்துறேனப்பா. கொஞ்சம் முன்ன பின்னம் ஆகுமோ ஒழிய தாயந்தான். புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ. இதுவா நான் கொடுத்த வரம் 2, ஒண்ணும் கலங்க வேண்டாம். போ வரப்போ குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள பூந்தது. அடே நீ பட்டி பணக்கு வச்சுக்கிற. புரிஞ்சுதா? எதிரிக்கு அடையாளம் போட்டுருக்கிறனாயா இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், அவனுக்கெல்லாம் தெரியக்கூடாது. புரிஞ்சுதா? தெரிஞ்சதுன்னா உன்ற மண்டை சுக்குநூறா உனக்கு தெரியும். எப்படி எதிரிக்கு அடையாளம் போட்டிருக்கிறனாயா விட்ட எப்படி கொடுக்குறேன்னு பாத்துக்கோ. இத்தனை நாளா குஞ்சு குழந்தையில இருந்து என் பட்டியல வந்து கையேந்தி நிக்குது என்றது அங்க அழுகிற குடுவுனா போ விடதான் தாய். புரிஞ்சுட்டியா? போ வரம்பா, போ வரம். ஐயா போட்டி மகனே, சாணேர்னா முளைச்சிருக்குதப்பா. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து தொழில் முறை எத்தனையும் சரி சின்ன பின்னமாய் போச்சு, இல்லத்திலையும் சின்ன பின்னமாய் போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் முதல்ல அந்த சுமைக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? கட்டி போட்டாங்கப்பா, கட்டி போட்டாங்க. புரிஞ்சுதா? பண்றேன், அதுக்குத்தானே பட்டியல வந்து நின்னுட்டேன். எப்ப இத்தனாயிரம் பேர்த்துக்கு இத்தனை லட்சம் பேர்த்துக்கு நான் செய்யறேன், உன்னை செய்ய மாட்டேனா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற மொண்டிக்கட்டுல போட்டாச்சப்பா. மொத்தத்தில் நீ திங்கிறது சோறே அல்ல. தினம் விஷத்தை முழுங்கி முழுங்கி வேடிக்கை பாக்குற. இந்த பக்கம் போனா தப்பிக்குமா, அந்த பக்கம் போனா தப்பிக்குமா, இதுல பேர் வாங்கிடலாமான்னு கேட்டுட்டு நிக்கிற. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரும் விங்கி நிக்காம பேசுற. ஏன்னா உடச்சு பேசியிருப்பேன். புரிஞ்சுதா? ஒரு வாரம் வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறந்தள்ளி பாடிப்போம். வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன், நினைச்சபடி சாதிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அடியா மாலை கழட்டி மாலை போடுதாயா. புரிஞ்சுதா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சிக்கலாய் நிக்கிறாயா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு நிம்மதி போடுறா. மாலை கழட்டி மாலை போட்டாச்சாயா. நீ ஒண்ணும் கலங்க வேண்டாம், மீட்டு கொடுத்துறனாயா. அதே மாதிரி நீயும் எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, மீள முடியல. மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு, அதெல்லாம் நான் இருக்கிறேனாயா. தங்க உக்கரமா டலங்கச்சி இதே பட்டியல பேர் வாங்கி கொடுத்திருந்தாங்க. இது சத்தியவாக்கு. அது போக தீராத குறை, அந்த குறைக்கு முத்திரை போட்டு கொடுத்துருந்தாயா. அது போக இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்குது, அதையும் கைப்பற்றி போடலாம். மொத்தத்துல உன்ற வட்டி இன்னைக்கு எரிமலையா நிக்குதாயா. இல்லையா? தங்கங்க தவிச்சு வந்து நின்னு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு எங்கெங்கேயோ போய் கையேந்தி ஒண்ணும் விட கிடைக்காம கடக்கூர்ல என்னை நம்பி வந்துட்டேன். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். சார்ஜ் போடலாமப்பா, மீட்டு கொடுத்துட்றேன். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏறப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லாரும் பங்கம்லாம் பண்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி குறிப்பா முடிச்சு கொடுத்துறேன். இதை நீ பத்திரம் வச்சுக்கோ. இந்த தாய் போற வரப்பா. தாயே அடியா விட கேட்டு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? போன வாரம் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? மனசுல வாங்கியாச்சுல்ல? கலங்க வேண்டாம், உத்து போட்டுற மீட்டு கொடுத்துறேன் ஐயா. இன்னையிலிருந்து விட கொடுக்குறப்பா, நீ வாங்க. இதுடியா ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாத்துக்கோ, ஒண்ணு பத்திரம் வச்சுக்கோ. அள்ளிப்படியில இருந்து அம்பாறு போட்டு உத்து போட்டுறோம்.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி போச்சு. இன்னைக்கு இல்ல மத்த இன்னைக்கு நிலகுலஞ்சு நிக்குது. தொழில் முறையும் சரி, செல்வாக்கும் சரி, இல்லமும் சரி தடுமாறி போச்சப்பா. இன்னைக்கு அதே மாதிரி ஒண்ணு கைக்கு எத்தா கையா போய் நிக்குது, இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி. புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து என் தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி அந்த சிக்கலுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு காலியாகி போய் கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிடு, முற்ற வேண்டாம். புரிஞ்சுதா? நானுக்கு தகரிமா நெல்லு ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு எள்ளி நகை ஆடுறாங்க, நாமளும் ஆடி போடலாம. புரிஞ்சுதா? 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாப்பா. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி ஏற்படி நல்ல கொண்டு முறை செலுத்தி முறதில் போயிட்டு வர்ற வாரத்துல ஒரு மாற்றம் தர்றேன். முறை செலுத்தி போனதுக்கு அப்புறமா அதிசயத்தை காமிக்கிறேன், மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? தாயே ஓட்டி மகள கை நழுவி போனதை கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த பாலத்துக்கு இருப்ப மீட்டு தரणाயா. புரிஞ்சுதா? நினைச்சபடியே ஒப்படைச்சிடறோம். புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே. 3 வாரம் வர முடியுமா? 3 அம்மாவாசை வந்து நெல்லு. நீங்க நினைக்க மாட்டேன், வெளியே சொல்ல மாட்டேன், தகுதியுமா நெல். புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி இவ்வளவு குங்குமம் தாயி கொண்டு வந்து மஞ்சள் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ. ஏந்த நகைக்கு விட 8 நாள்ல தரணும். அடியா தாயி என்ன வேணும்? எல்லாமே வேணும். ஏதாயி காரியம் முதல் முடியணும். போட்டி போக தாய் இந்த அப்புறமா நான் உனக்குன்னு இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்கு போய் சொல்றேன். இங்க வந்துட்டா என்ற குழந்தைங்க அவ ஏட்டை எப்படி எடுத்து முடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. நீயும் பல பக்கம் போய் பார்த்தாச்சு, ஒரு பக்கம் காரியம் முடியணுமா நீங்க கடைக்கோல குடிச்சதாகி போயிடும். சொல்றது புரியுதா? கோலக்களி போட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஆனா நானுக்கும் தகுதி மணி இருக்கிறது வடக்கு திசையில் இருக்குதாயா. உத்து போட்டு கொடுத்துறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி ஒரு பணம் வந்து 9 பணம் திட்டமாய் நிக்குதா? உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்லை. எதையும் மீட்டு போடலாம். முதல் காரியத்துக்கு உத்தரவு போறனாயா, அப்புறம் படிப்படியா அத்தனையுமே சாதிச்சு போடலாம். என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தனமில்ல ஒரு சின்ன பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறதையும் வாங்கிட்டு போ. ஏமாந்த போல பொழைக்காத. புரியுதா? வாங்கி இந்தா இதை வச்சுக்கோ. நான் அனுக்கிற தைரியமா போ, முடிச்சு கொடுத்தேன். இந்தா தாய், இந்தா நீ தானே கொடுக்குற தேய்ச்சி அடிவார் மீட்டு கொடுத்துறோம்.
அடியா தாயி, காரியம் நடக்க மாட்டேங்குதா? காரியம் தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குதா? இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொட்டு முளகு சத்தா பட்டியல நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு எல்லாமே நொடிச்சு போச்சாயா. நாலு பக்கம் எல்லாம் சேதாரமாயி இன்னைக்கு மொத்தத்துல என்ன பண்றதுன்னு கொப்புளிச்சிருந்த இடம் சலக்கால் கொப்புளிச்சு ஜலம் கொப்புளிச்ச மாதிரி இருந்த இடம் இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குதாயா. எல்லாம் வத்தி வறண்டு போச்சு. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. புரிஞ்சுதா தாயி? மொத்தத்துல இன்னைக்கு இதுல தப்பிப்போமா அதுல தப்பிப்போமா அப்படின்னு சொல்லி அளவாஞ்சிட்டு நிக்குதாயா. ஊத்து போட்டு நடத்தி கொடுத்தோம்னாயா. இது சத்தியவாக்கு. மொண்டி கட்ட வர்ற வாரம் நீக்கிறனாயா. 2 வாரம் 3 அமாவாசை வரணும். புரியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொஞ்சம் முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போ தாயி. நானுக்கு தகுதி மனு ஐயா தாய் தப்புமா நானுக்கு நிறு விட எப்படி தர்றேன்னு பாரு. ஆனா அன்னும் பயப்பட வேண்டாம், அலங்காரம் பண்ணி காமிக்கிறனாயா. இதை பிடிச்சுக்கோ, இது பத்திரமா வச்சுக்கோ, இதை எப்படி வேணாலும் பண்ணிக்க, பேர் வாங்கி கொடுத்துறேன். தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா என்ற தங்கா. உண்டா இல்லையா தாயி? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு கூட கொடுக்க முடியாம இன்னைக்கு உன்னை அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, விண்ணம் பட்டு போச்சு. புரிஞ்சுதா? இன்னைக்கு விண்ணம் பட்டது இன்னைக்கு கொண்டு வந்து கையில ஒப்படைச்சு எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அப்பாட்ட பேர் வருது, உஷாரானே. புரிஞ்சுதா தாயி? மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அந்த மொண்டிக்கட்டை நீக்கிட்டு உன்ற பட்டி பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா. என் தங்கத்துக்கு விட 3 நாளுக்குள்ள மாற்றம் தர்றேன். நான் சொல்ற கெடு வரைக்கும் வந்து நின்றுட்டு போ. என்ற பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லா அளவு பங்கப்பலாம் பண்ற கோட்டை பாதுகாப்பா வந்து அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து மீட்டு தந்துடுறேனாயா. இது சத்தியமா. இடைஞ்சல் பண்றாங்கன்னு பாக்குறியா? ஓ வரம்போ.
பாட்டி
ஒன்னா ஒட்டி ஒரே சிக்கலும் பிக்கலுமா இருக்குதே. உண்டா இல்லையா தாயி? உன்னை நிம்மதியா இருக்கிறக்க விட மாட்டேங்கிறாங்க. அபகரிக்கலாம்னு திட்டம் போட்டுடுது. அந்த அபகரிக்கிறதுக்கு திட்டம் எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அவங்க கொஞ்சம் வலுவா இருக்கிறாங்க, இதுக்கு நம்மளால சமாளிக்க முடியல, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அடிச்சு பாக்குறாங்க, பார்த்தலாம் இரு. புரிஞ்சுதா? வீட்டு தந்துறனாயா. அது போக இல்லத்துக்குள்ள தெளிவையும் கொடுத்துறேன். புரிஞ்சுதா? என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பார்த்து போதாயே. விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துருப்போம். தாயே.
தடுமாறி போய் வந்து நிக்கிறியா தாயி? இல்லையா? தடுமாறி போச்சு, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையா? ஒரு சாணம் ஏறினா 9 சாணம் இறங்குது. இன்னைக்கு பட்டி மொத்தத்துல படுகளம் சாஞ்சி நிக்குதாயா. செல்வாக்க கொடுக்கணும், தொழிலை பெருக்கி கொடுக்கணும், இல்லத்துக்குள்ள தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
பேசுங்க.
உண்டா இல்லையா தாயி? கலங்க வேண்டாம். இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது
பேசுங்கம்மா.
சொல்றதெல்லாம் நெசமா பொய்யா? அதை பத்தி கவலைப்படாத, அதை மனம் முடியாத மீட்டு கொடுத்துறனாயா, கவலைப்படாத. புரிஞ்சுதா? 2 வாரம் 3 அமாவாசை வரணும்னு முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொடுத்து முறை செலுத்தி முறதலி பயன்போ கைவிட்டு போயின்னு பயக்காத. அதெல்லாம் மீட்டு தர வேண்டியது எம்போரு பாயா. புரிஞ்சுதா? புடிச்சுக்கோ, போ வரப்போ.
பாப்பா கிளம்பி போயிட்டு.
தாயி என்ன வேணும்? சமாளிக்க முடியல இல்லத்துக்குள்ளார எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி எப்படியோ போகுது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கோவத்தை குறைக்கும், புரிஞ்சுதா? கருப்பத்தான் கோவம் அப்படின்னா நீ அதுக்கு மேல கோவப்பட்டு எப்படி? கொஞ்சம் மாறணுமாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நிங்கிடிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். 8 நாளுக்குள்ள கைப்பற்றி போடலாம், புரிஞ்சுதா? 8 நாளுக்குள்ள கைப்பற்றி உன்ற பட்டிக்கு நீ போட்ட முறை முடிச்சு கொடு. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ வரம்போ. ஐயா என்னை நம்பி வந்து நின்று உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னையிலிருந்து கூட வந்துருவனப்பா, புரிஞ்சுதா? போ காமிக்கிற, நீ முயற்சி பண்ணு, முடு வென்றது, புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ, கூட வந்து நிக்கிறபடி வா, போ வரம். அடியா தாயி ஒட்டி மகளா விண்ணம்பட்டு நின்னுச்சாயா? இன்னைக்கு விண்ணம்பட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுக்கோன்னு சொல்லி என்ற தங்கம் வந்து வரமா வரம் கேட்டுட்டு நின்னுச்சு.
பேசுங்க.
என்ற தங்கம் வரமா வரம் கேட்டுட்டு நின்னுச்சு. சேர்த்து தரேன்னு சொன்னாயா, இன்னைக்கு சேர்த்தி கொடுத்துட்ட, புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், நீயும் தப்பு பண்ணக்கூடாது. தப்புன்னா தெரியுதா?
சரி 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 சரி.
அதெல்லாம் வேண்டாம். இது நாள் வரைக்கும் கெட்ட நேரம் போயிடுது. எங்க பட்டிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டாச்சு, புரிஞ்சுதா? தீராத குறைக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சு. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? தாய் தாப்பணுமா நான் இருக்கிறேனாயா? இன்னும் சில சிக்கல்களை விட கேட்டுட்டு வந்து நிக்கிறேன், விட கொடுத்திருந்தாயி. இது சத்திய பாக்கு, புரிஞ்சுதா? அதே மாதிரி உனக்கு தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, சில குழப்பத்தில் நிக்கிற, அந்த குழப்பத்துக்கு இன்னும் எண்ணி 8 நாளுக்குள்ள விட கொடுத்துருந்தாயா, பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா தாயி? தாயி எப்படி நான் சேர்த்தி அழகு பார்த்தனோ அதே மாதிரி இந்த பட்டி பேர் வாங்கி ஒரு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. முடிச்சுட்டாருனப்பா, இந்த பத்திரமா வச்சுக்கோ, போ வரும்போ. இந்த தாய் ஒண்ணும் கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா புரியலையா? திருவிழாக்கு என்ன செய்யற?
நீங்க என்ன கேட்டாலும் செய்யறேங்க சாமி.
என்னப்பா செய்யற?
சாமி.
பச்சை ரத்தம் எனக்கு பஞ்சாமிரதமா மனக்கோணுமாயா போட்டி மகா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கலக்க வேண்டாம்ப்பா. உன்ற மனசுல குழப்பத்தை அத்தனை நீக்கியாச்சு. நீ செல்வாக்கு கொடுப்ப, உஷாரா புடிச்சுக்கோ. போ வரம்.
போதும்,
அடியா தாயி போட்டி மகா நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
உண்டா இல்லையா தாயி? உண்டா இல்லையா அடியா? கொடுக்கிற நேரம் வந்துடுது, புரிஞ்சுதா தாயி?
ஆமா சாமி, சரிங்க சரிங்க.
இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுமே சமாளிக்க முடியாம இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போய் இன்னைக்கு ஏனாதானான்னு போய் இன்னைக்கு வெள்ளி நகையை ஆட வச்சு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துருக்குறாங்க ஐயா.
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு விட தேடி என் பட்டியல் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாம், குறைக்கு மீட்டு தரேன், புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. வர்ற அமாவாசைகளும் முடிவு கட்டிடு. இதை பத்திரமா வச்சுக்கப்பா. சொல்றது புரிஞ்சுதா? பண்ணா போ வரப்போ.
சாமி சொல்றது ஆமா இல்லைன்னு சொல்லணும்.
அடியா ஒட்டி மகனே நிக்க சொல்ல அடியானே.
இல்லை இல்லை இல்லை.
இந்த அக்கடி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு முயற்சி அத்தனை வீணா போகுது. 4 பேர் ஏளனம் பேசுற அளவுக்கு பட்டியல இன்னைக்கு நில உழைஞ்சு நிக்குது. இதை எல்லாம் விட கொடுத்து என்னை அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு பாருன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த பாலத்துக்கு கருப்பனுடைய சக்தி வாக்கு. நான் சொல்ற கடு வரைக்கும் பட்டியல் வந்து நெல்லு. நான் சொல்ற அமாவாசை கணக்குள்ள உன்னை அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு வேடிக்கை பார்த்தேன்னாயா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கண்ணி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியம் தேடி வருது. முடிச்சு கொடுத்துட்றேன். இதுல எந்த விதத்திலும் தோல்வி வராது. முடிச்சுட்டு எனக்கு சரி போ. உன்ற மனசுக்கு வா போ, அதிசயத்துக்கு காமிக்கிறேன். அடியா தாயி எல்லாம் முடங்கி கிடக்குதே பட்டி.
ஆமாம் சார்.
ஆமாங்க, ஆமாங்க,
இல்ல மாத்திரை முடங்கி போச்சாயா?
ஆமாம்
தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறேன்.
ஆமாங்க,
உண்டா இல்லையா அடியா?
ஆமாம் சார்.
தீராத குறை, எந்த பக்கம் போனாலும் காரியம் சேதாரமாயி நிக்குது. இந்த காரியத்துக்கு விட கொடுத்து எல்லாம் படுகளம் சாச்சி போச்சாயா?
ஆமாம் சார்.
ஆமாங்க சார்.
சரி சார்.
உண்டு உண்டா உண்டோன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இல்ல கருப்பை பொய்ய சொல்றான்னு சொல்லு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இல்லைங்க, ஆமாங்க,
இல்லை சாமி. ஆமாம் சார்.
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா?
ஆமாம் சார்.
ஆமாங்க சார்.
பொட்டி மகன் அது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
ஆமாங்க,
உண்டா இல்லையா? முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துறேனப்பா, அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம்.
சரி சார்.
புரிஞ்சுதா? மொத்தத்துல ரெண்டுமே நிம்மதி இல்லாத நிக்குது.
ஆமாம் சார்.
ஆமாங்க, ஆமாங்க.
விட எப்படி தர்றேன்னு பாரு. என்னை நம்பி வந்துட்டீங்களா? அத்தனைக்கும் முடிவு கட்டி ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு இதே பட்டியல பேர் வாங்கி நான் அழகு பார்த்து காமிக்கிறேன். இது சத்திய வாக்கு. அதே மாதிரி விங்கிடிச்சு பேச மாட்டேன், விட கொடுப்பேன். புரிஞ்சுக்கோ? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும் முடியுமா?
முடியுங்க சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட வர வச்சு வந்து என் கையில கொடுத்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ, மேல் கைக்கெல்லாம் தனி வாத்தி போடு. சொன்னது புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சுதுங்க.
போ வரப்போ.
தாயே சேதாரமாயி நிக்கிறாயா?
சாமி. ஆமாம் சாமி.
காரியம் அத்தனையுமே இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு காரியமும் நடக்க மாட்டேங்குது. இதை நல்லபடியா நடத்தி எனக்கு பேர் வாங்கி பர்டிகுலரா மங்கள காரியத்துக்கும் சரி மத்ததுக்கும் விட கட்டு வந்து நிக்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. சரி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உத்து போட்டுடலாமாயா?
சரி சாமி.
ஒண்ணு வந்து தயங்கி போச்சு.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா தாயி?
சரி சாமி.
ஒண்ணு வந்து தடுமாறி போச்சு.
ஆமாம் சாமி.
அதே தேடி வருது, முடிச்சு போடலாமா
அதே இல்லை சாமி.
வேண்டாமா?
வேண்டாம் சாமி.
சரி ரைட். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர முடியுமா?
சரி சாமி, வரேன் சாமி.
வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் எல்லாரும் பங்குலாம் என்ற கோட்டைக்கு நான் பாதுகாப்படி இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தேனாயா.
சரி சாமி. சரி சாமி, முடிச்சு கொடுத்தா.
வாரக்கடை முடிக்கல மாற்றம் பற்ற அமாவாசை முடிவுக்குள்ள உத்து போட்டு முடிச்சு கொடுத்தாங்க.
சரி சாமி.
போ வரம்போ ஐயா. உண்டா தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி நிம்மதி இல்லாத நிக்குதே. உண்டா இல்லையா ஐயா? அந்த பொட்டிப்பாக இன்னைக்கு நீயும் அத்தனை முயற்சி தோல்வியாகி போச்சு. அந்த தோல்விக்கு எவ்வளவு கொடுத்து எனக்கு பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா அடியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். சில சிக்கலுக்கு கூடி சீக்கிரம் விட கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியத்தை 3.75 நாளில் முடிச்சு கொடுத்துறனாயா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. ஏனாதானா நிக்கிற காரியம் எடுத்து கொண்டு வந்து கையில ஒப்படைக்கிறேன். புரிஞ்சுதா? மரபொருளை சொல்றது புரிஞ்சுதா? நீ கடுக்கு போட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மரபொருளை சொல்லிட்டு புரிஞ்சுதா? அழகு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா என்ற தங்கத்தை கைப்பற்றி கொடுத்துறே. இது சத்திய பாக்கு. ஆலாமரம் தலைவா தலை வச்சு அழகு பார்த்து போறேனாயா. புரிஞ்சுதா? வர்ற வாரம் புதுசு சாமாத்தோட 9 கனி இறப்படி நல்லெண்ணோட முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு வீணா படாது போ. மீட்டு போடலாம். அடியா என்னப்பா வேணும்? சமாளிக்க முடியாம வந்து நிக்குதே என்ற தங்கம் உண்டா இல்லையா? தொழில் முறை சரி இல்லமும் சரி படுகளஞ்சாஞ்சி போச்சே. மொத்தத்தை சொல்லப்போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? நாலா பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது ஏமாந்த பொழப்பழ தேங்குற.
பேசுங்க டக்கு டக்குன்னு.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து நீ காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு தடுமாறம் வச்சிருச்சு. காரியமும் கை கூட மாட்டேங்குது. இதை மீட்டு கொடுத்து எனக்கு ஒத்து போட்டு அதை முடிச்சு கொடு. மரபொருளை சொல்றது புரியுதா? இப்போ வருது பாரு சிரிப்பு. முடிச்சு கொடுத்துடலாம் இல்லையா? பார்த்தலாம் இல்லையா? நீ நம்பி வந்துட்டீங்களா? அதையே கைப்பற்றி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லாம் மங்கமெல்லாம் என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி அத்தனைக்குமே விட தந்த சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சா போ வீட்டு போடலாமப்பா.
பக்கத்துல போய் தண்ணி.
தாயி ஒன்னா என்ன வேணும்? ஏமாந்த உழப்பு இன்னைக்கு எடுத்த கை கூட மாட்டேங்குது.
பேசுமா.
விடக்கூட வந்து கேட்டு நிக்கிறிய. உண்டா இல்லையா தாயி? அங்கலாப்புல வந்து இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விடக்கூடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிது. ஏமாந்த பொழப்பு சொன்னது புரிஞ்சுதா புரியலையா தாயி? இங்க வா, இப்படி நில், கலங்க வேண்டாமாயா.
எடை போட்டு பாக்குறாங்க. எடை போட்டு பாக்குறதுக்கு விட கொடுத்து நான் நினைச்சபடியே சாதிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? அதே மாதிரி முடிச்சு கொடுத்தனாயா ஒன்னும் பயப்பட வேண்டாம். எல்லாம் சொல் பேச்சுல இன்னைக்கு எல்லாம் அலங்கோலமா போய் நிக்குது. அதுக்கெல்லாம் மாத்தத்தை கொடுத்து விட கொடுத்துறனாயா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்சக்கும் போட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. 8ஆம் நாள் கை முறை செலுத்தி முறை நீ திருப்பி வாங்கினதுக்கு அப்புறம் விட கொடுத்துட்ற. தேடி வந்து புடிச்சுக்கோன்னு விட்டாத. புரிஞ்சுதா? போகிறோம்.
இல்ல, எந்திரிச்சு பேசுங்க.
அடியா தாயே,
ஐயா தொழில்
சொல்றது மட்டும் கேளுமா, சாமியே சொல்லுவாரு.
என்னை நம்பி வந்துட்டீல்ல பண்ணா எடுக்கிறேன் பாரு உன். புரிஞ்சுதா தாயி? இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்குது என்ற தங்கம் ரெண்டுமே உண்டா இல்லையா? உன்ற பட்டி அத்தனை இல்ல மத்தனை இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம தலை தப்புமா தப்பாதா? அரண்மனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கிற புத்தி உடம்பு மறு நிமிஷம் இருக்காதாயா. புரிஞ்சுதா? அடியான தப்பிச்சு நிக்கணும். ஒவ்வொரு தடவை அவங்க ஒரு காரியத்தை நடக்கணும் என்ன பண்ணுதுன்னா தெரியாம முழிக்குமாப்பா. உண்டா இல்லையா தாயி? உனக்கும் அப்படித்தான். ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடக்கம். தாயி மொண்டிக்கட்டுல ஓட்டுன்ற பட்டி இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டே ஒரு பக்கம் விட கொடுக்கல. கடைக்குள்ள இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னுட்ட. விட கொடுத்தனாயா, விட கொடுத்துன்ற பட்டியை நீ அலங்கரிச்சு பண்றது தகுதி மேல காப்பாத்தி போறேனப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 7 கனி அரைப்படி நல்லெண்ணெய் யாருக்கும் தெரியாம ரூட் விட்டு மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. வீட்டுக்குள்ளாரையே துர்வாடை அடிக்குமாயா. வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் கூட உள்ள இருக்க முடியாது. இருந்தா தூக்கம் வராது, நிம்மதியா சோதிக்க முடியாதாயா. புரிஞ்சிட்டியாதாயி? ஒவ்வொரு தடவைக்கு திடுப்புடுன்னு ஏதோ சத்தம் கேக்கு. இதெல்லாம் வேற சமாச்சாரம், மிங்கனிக்க வேண்டாம். விட கொடுத்துறனாயா, ஆலாமரம் தலைவர் தலையை வச்சு கொடுத்துட்ற. இந்த பால் கருப்பு கோட்டையில் உன்னை அழகு பார்த்து போடுறப்போ இந்த புடிச்சுக்கோ. இது பத்திரமா போக்குவரத்துல வச்சுக்கோ தாய். தொழிலுக்கு இது எல்லாருமே அர்த்தராசம் போட்டு குடிச்சுக்கணும். சொன்னதெல்லாம் உண்மைதானே?
சரிங்க, உண்மைதான்.
போகிறோம் போகிறோம். தத்தளிச்சு நிக்குது கண்ணு. அடியா, உனக்கு தான் எல்லாத்துக்குமே விட கொடுத்துட்டுனா நீயும் என்னை மறக்காம சந்தோஷமா என்னை கையேந்திட்டு தான் இருக்கிற.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வெல்லாம எதிர்பார்த்த மாதிரி கொடுத்துட்டுனா
ஆமாங்க. நல்லா
இது வரைக்கும் நீ எதிர்பார்க்கறது வராது இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் புகையா போயிரு.
ஆமாங்கப்பா.
அதனால அப்ப குளுந்து போய் நல்லபடியா செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி அப்பனுக்கு பொங்கல் கொடை கொடுக்கோனே அப்படின்னு சொல்லி அரிசி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒரு பங்கு விளைச்சலுக்கு 2.5 பங்கு விளைச்சல் எச்சா கொடுத்துருக்கேன்னப்பா.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஓட்டி மகனே, ஒண்ணு கலங்க வேண்டாம். உன்னோட சிரமத்தை அத்தனை உன்னை நீக்கியாச்சு.
சரிங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
கல்யாண காரியம் கை கூட்டி கொடுக்கறனாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
நான் வந்ததுக்கு சொல்லல, வர்றதுக்கு சொல்றேன்.
சரிங்க. சரிங்கப்பா.
புரிஞ்சுட்டியா?
சரிங்க.
கல்யாண காரியம் கை கூட்டி கொடுத்துற சோடி கலசமா எம்பட்டியில தான் நடக்கு. இது சத்திய வாக்கு, நடத்தரப்போ.
சரிங்க. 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 அப்பா, கை கேஷ் பண்ணுறேன், நீங்கள் வாங்கிக்கோ.
போன போய் போச்சு, போ.
சரிங்க.
உசுர காப்பாத்தி கொடுத்துட்டுல
ஆமாங்கப்பா.
இன்னும் உடைச்சிருவேன். வேண்டாம்ல?
வேண்டாம் வேண்டாம்.
போ. என்னய்யா வேணே? குறமீண்டு கொடு.
ஆமாங்கப்பா.
அது ஒண்ணுதான், மத்தபடி எல்லாம் நல்லா தான் வச்சுக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
திருவிழாக்குள்ள அடையாளம் போட்டுடலாம் ஐயா.
சரிங்கப்பா.
அடையாளம் போட்டு போட்டு நவுத்துறேன்னு பாக்குறியா?
ஆமாங்கப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா ஐயா.
சரிங்க.
கணக்கு தப்பா போச்சுன்னா கழிச்சிட வேண்டியதுதான்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
கணக்கு சரியா போடுற, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்க.
போ. அதே மாதிரி இன்னொரு குறிப்பு நினைச்சிட்டு நிக்கிற, அதுக்கு கூட வந்துடுற முயற்சி பண்ணு.
ஆமாங்கப்பா. சரிங்க.
புரிஞ்சுதா புரியலையா? என்னதாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்றதாங்க. உண்டா இல்லையா தாயி? ஒட்டி போகல. இன்னைக்கு எல்லாம் அலங்கரிச்சு வந்து நிக்குதே
பேசிமா டக்குன்னு.
தாயி. அடியா ஒட்டி போக இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குது, பரிதவிச்சு நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. எந்த திசையும் தெரிய மாட்டேங்குது. திசை காமி, இதுல இருந்து நாங்க மீட்டுக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? தலை தப்புமா தப்பாதா? தப்பிக்க வச்சிடலாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? எடுத்து கை கூட்டி கொடுக்குறோம்பா. நானுக்கும் தாயி தாய் தகப்பனுமா நின்னு உன்னை பட்டி அலங்கரிச்சு கொடுத்துறனாயா. போது, நீ இது வரைக்கும் பட்ட கஷ்டம் புரிஞ்சுதா? எங்கெங்கேயோ போய் விட கிடைக்காம கடைக்கூர்ல என்னை நம்பி வந்துட்டேன். விட எப்படி தர்றேன்னு பாரு. புரிஞ்சுதா? மீட்டு தர்றேன்ட்ட. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சார்.
மொண்டி கட்டி நீக்கிற, தொழிலையும் பெருக்கிற, அள்ளி படியா வந்துடுற. இந்த வச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது சாமி.
போ வரணும். வாட்டுக்கு அமைதியா நிக்கிற எல்லா பொறுப்புமே அப்ப முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு அமைதியா நிக்கிற.
ஆமாங்க. ஆமாம்.
இப்படியே நின்னுக்குவியா? பயப்படாது.
சரி.